மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் luxury two B H K மற்றும் three B H K apartments.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி செல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் விக்கிரமங்கலம் கிராமத்தில் விக்கிரமங்கலம் கிராமத்தில் முப்பத்தி மூணு கேவி துணை மின் நிலையம் இருக்கின்றது. அது விவசாயத்திற்கு போதுமானதாக இல்லாத காரணத்தால் அதே முப்பத்தி மூணு கேவி துணை மின் நிலையத்தை மாற்றி நூற்றி பத்து கேவி துணை மின் நிலையம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பேரவைத் தலைவர் அனுமதியோடு ஒரு நிமிடம் நன்றி சொல்லுகிறேன். பேரவைத் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாப்பாவட்டியில் விவசாயத்த குடும்பத்தைச் சேர்ந்த கட்டமுத்து தேவர் சிவனம்மாள் ஆகியோர்களுக்கு மூத்த மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் நாலாம் தேதி பிறந்தவர் கல்வித்தந்தை பி கே மூக்கையா தேவர் அவர்கள்.
இல்ல, அவங்களுக்கு
அவருக்கு அவ்வளவுதான் சுருக்கமாக சொல்லிருங்க.
அந்த வரலாறு வேண்டாம், அது நேற்று எல்லாம் பதிவு பண்ணிட்டாங்க.
அவர் நீண்ட நெடிய வரலாற்று சொந்தக்காரர் இருந்தாலும் சுருக்கமாக சொல்லிரு.
நீங்க முதலமைச்சர் அத முதலமைச்சர் மணிமண்டபம் கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லி அமருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்,
இல்ல, அவங்க கேட்டுக்கூட பேச வாய்ப்பு கிடைக்காது, அதனால ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. ஒரு நிமிஷம் சொல்லிட்டு அதால பிடிங்க. நேற்று வரல, அது அவங்க தொகுதி, நேற்று வரல, அதுக்காக அந்த
இன்று அவருக்கு பிறந்தநாள். ஆமா, இன்று அவருக்கு பிறந்தநாள் தலைவர். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் உயர்கல்வியில் உயர்கல்வியில் பய பலன் பெற
இல்ல, அதுக்கு நன்றி சொல்லி முடிங்க. இல்ல, கேள்வி துணை கேள்வி நேரத்தில் வேற நேரம் நான் தரேன். இந்த கேள்வியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முடிச்சிருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உசிலம்பட்டி தொகுதியில் கல்வித்தந்தை பி கே மூக்கையா அவர்களுக்கு, உறங்காப்புலி பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டி தொகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று மணிமண்டபம் அமைத்து அமைக்க நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டு தங்களுக்கும் நன்றி தெரிவித்து நன்றி நன்றி நன்றி.
இந்த கேள்விக்கே பதில் கேள்விக்கு பதில் சொல்லிருங்க. நன்றி நன்றி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் சீரான மின் விநியோகத்திற்காக ஏற்கனவே நான்கு கோடி அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தேர்ட்டி த்ரீ கேவி துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். கூடுதலாக ஒரு துணை மின் நிலையம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்பட நிச்சயமாக முன்னுரிமை அடிப்படையில் அது பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.